திருவண்ணாமலை சித்தவித்தை அபியாச அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக ஆத்ம நமஸ்காரம். செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி பௌர்ணமி விழாவை முன்னிட்டு கிரிவலம் வரும் பக்தர்களுக்கும் சிவனடியார் பெருமக்களுக்கும் பால் மற்றும் உணவு வழங்கப்பட்டது. அந்நிகழ்ச்சியை தொடர்ந்து நம்ம ஆசிரமத்தில் ஏற்பட்ட வரவு செலவு கணக்குகளை தற்சமயம் படிக்கின்றேன். மொத்த செலவு 45,193 ரூபாய். இந்த மாதம் செப்டம்பர் மாதம் செலவு 45,193 ரூபாய். வரவு வந்தது 45,190 ரூபாய். நன்கொடை கொடுத்த நல்ல உள்ளங்களின் பெயர்களை வாசிக்கின்றேன். MS Rajasekaran, Salem, 1000 ரூபாய். சீனிவாசன் கேளம்பாக்கம் அண்ட் மாலினி ஃபேமிலி, யூஎஸ்ஏவிலிருந்து 8000 ரூபாய். ராஜாபாபு ஐயா அவர்கள் மூலமாக வசூலித்து அனுப்பப்பட்ட தொகை. சுமதி அண்ட் லீலாவதி, சென்னை, 1000 ரூபாய். டிபி சந்திரசேகர் 500 ரூபாய். மூர்த்தி சீனிவாசன் 500 ரூபாய். சுரேஷ் திருச்சி, கே சுரேஷ் திருச்சி, 2000 ரூபாய். சக்திவேல் துபாய் 2400 ரூபாய். மகேஷ் தூத்துக்குடி 500 ரூபாய். சி மாணிக்கம் சென்னை 1001 ரூபாய். வெங்கடேஷ் பெங்களூர் 3000 ரூபாய். ஜெயபால் சென்னை 1001 ரூபாய். ஓவரெட்டி 100 ரூபாய். சுகுமார் மல்லவாடி 2000 ரூபாய். என்கேஎன் இண்டஸ்ட்ரீஸ் 10,000 ரூபாய். சென்னையிலேருந்து என்கேஎன் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது நம்ம சரவணன் ஐயாவோட மகன் நரேந்திரன் 10,000 ரூபாய் வழங்கியிருக்கின்றார். அதே போல் சரவணன் ஐயாவோட இளைய மகன் சென்னையிலிருந்து எஸ் தாமோதரன் 7,500 ரூபாய் வழங்கியிருக்கின்றார். லாஸ்ட் மாதம் நம்முடைய கையிருப்பு தொகை 4,688 ரூபாய். இதையெல்லாம் கூட்டினா 45,190 ரூபாய் வருது. இந்த வரவு செலவுகளை யாராச்சும் பார்க்கணுன்னா நோட்டை எடுத்து வச்சு பார்த்துக்கலாம். அதே போல் இந்த மாதம் தீட்சை விரும்புகிற தீட்சை கேட்டும் நாலஞ்சு நபர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருந்தாங்க. அவர்களுக்கு ஐயா வந்து உரிய நடவடிக்கை கிரமங்களை பற்றி சொல்லியும் அந்த புக்கை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இங்கே தீட்சை வாங்கிறதுக்கு யார் வேணும்னாலும் வரலாம் எங்கள் ஆசிரமத்துக்கு. ஆனால் என்னென்னா, சுவாமி சிவானந்த பரமஹம்சரோட ரெண்டு புக்கையும் படித்து தெளிவடைஞ்சிட்டு வர்றவங்களுக்கு தீட்சை கண்டிப்பாக வழங்கப்படும். கணவன் மனைவி திருமணமானவர்களாக இருந்தால் கணவன் மனைவி ரெண்டு பேரும் வரணும்.
தீட்சை பெற விரும்புகிறவர்களும் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தில் எங்கள் ஆசிரமத்திற்கு வரலாம். தீட்சை கண்டிப்பாக வழங்கப்படும். நன்கொடை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் ஆசிரமத்தின் சார்பாகவும் ஐயா சரவணன் ஐயாவின் சார்பாகவும் ஆத்ம நமஸ்காரத்தையும் அவர்கள் வளமோடு நலமோடு வாழ வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆத்ம நமஸ்காரம்.